ராமர் கோயிலை கட்டுவேன்னு சொல்லி ஓட்டு கேட்டாங்க, மக்கள் ஓட்டு போட்டாங்க, கட்டியாச்சு. இதுக்கு மேல சொல்றதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை. அதால எதுக்கு ஓட்டு போட்டாங்களோ அதுக்கான கோரிக்கை நிறைவேறந்து விட்டது. திருப்பி அதுக்கு ஓட்டு போடுவாங்க நான் யோசிச்சீங்கன்னா போட மாட்டாங்க மக்கள். நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணணும், நீங்க தேர்தலில் வா பார்க்கலாம்னு சொல்லிருக்கணும். களத்துல நீங்க எங்களை கூப்பிடணும். அதை விட்டுட்டு நான் அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றது, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றது, சிபு சோரனை கைது பண்றது, ஐடி ரைடு வர்றது, இடி இடி ரைடு வர்றது, இதெல்லாம் எதை காமிக்குதுன்னா அவங்க பயந்து போயிருக்காங்கன்றது காமிக்குது. தமிழ்நாட்டில் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வரும்பொழுது தமிழ்நாடு மக்கள் மோடியை முழுக்க வெறுக்கிறாங்க. நிதிஷ்குமாருக்கு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. பீகாரி மக்கள் அவரை ஒரு துரோகியாக பார்க்கிறாங்க. ஏன்னா அவருக்கு வாக்களித்ததே அந்த மாநிலத்தினுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாரு, எடுப்பாரு, அதன் அடிப்படையில் அங்க இருக்கிற ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பாரு நம்பி ஓட்டு போட்டாங்க. யாரு? நிதிஷ்குமாருக்கு. ஆனா நிதிஷ்குமார் அந்த அந்த டேட்டாவை எடுத்து குப்பையில தூக்கி போட்டார்.
வணக்கம் Savukku Media நேயர்களே, நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த செய்தி தொடர்பாளர் திரு Iniyan Robert அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், தேர்தல் வேலைகள்லாம் எப்படி போகுது உங்களுக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் அமோக வெற்றி பெறும்னு தெரிகிறது. நாற்பதுக்கு நாற்பது தொகுதியும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அதில் ஒரு பர்சன்ட் கூட சந்தேகமே கிடையாது. ஒரு பர்சன்ட் கூட சந்தேகம் கிடையாது. ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது தமிழ்நாட்டில். மற்ற மாநிலங்களையும் காங்கிரஸ்க்கு வந்து நல்ல ஒரு ஸ்கோப் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இப்போ நீங்கள் கேரளாவில் எடுத்துக்கிட்டாலும் காங்கிரஸோ சிபிஎம்மோ யார் ஜெயிச்சாலுமே எங்களுக்கு அது ப்ளஸ் தான், சரிங்களா? அங்கே பிஜேபிக்கு சீனில் அங்கே இடமே இல்லை. கர்நாடகாலேயும் உங்களுக்கு பிஜேபி வந்து ஒரு முப்பது பர்சன்ட் சீட்டுகளை வந்து எடுப்பாங்க. எழுபது பர்சன்ட் சீட்ஸை காங்கிரஸ் தான் எடுக்க போகுது. ஆந்திராவில் கொஞ்சம் ஒரு சுணக்கம் இருக்கலாம். ஏன் அப்படின்னா அங்கே தெலுங்கு தேசம் கட்சியோட பிஜேபி அலையன்ஸில் இருக்கிறதுனால ஒரு ஒரு ஸ்கோப் இருக்குது. ரெண்டாவது உங்களுக்கு அங்கே ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதுனால ஆந்திராவில் பிஜேபி அலையன்ஸுக்கு ஓரளவு ஸ்கோப் இருக்குது. ஆனால் தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் காங்கிரஸ் தான் உங்களுக்கு ஆதிக்கம் செலுத்த போகுது. மகாராஷ்டிராலையும் ஒரிஜினல் சிவசேனா, டூப்ளிகேட் சிவசேனா இல்லை, ஒரிஜினல் சிவசேனா, ஒரிஜினல் தேசியவாத காங்கிரஸ், சரத்பவாரோட தேசியவாத காங்கிரஸ், நம்ம உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா ப்ளஸ் காங்கிரஸ் சேரும்போது ஒரு பெரிய கூட்டணி அங்கே உருவாகும் மகாராஷ்டிராவில். அதே மாதிரி உங்களுக்கு மேலே போனீங்கன்னா சத்தீஸ்கராக இருக்கட்டும், ம மத்திய பிரதேஷாக இருக்கட்டும், ராஜஸ்தானாக இருக்கட்டும், இந்த எல்லா மாநிலங்களையுமே காங்கிரஸ் ஒரு பலமான எதிர்கட்சியாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு என்ன சொன்னாங்கன்னா காங்கிரஸ் இல்லாத இந்தியான்னு சொன்னாங்க, காங்கிரஸ் முக்து பாரத்னு சொன்னாங்க.
பாரத், ஆமாம்.
ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் மத்திய பிரதேஷ்லையோ ராஜஸ்தான்லையோ குஜன் குஜராத்லேயோ காங்கிரஸ் எதிர்கட்சியாக உட்கார்ந்து இருக்கிறது கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் ஓட்டு வரைக்கும் வச்சிருக்கிறது, சரிங்களா? அப்போது இன்னைக்கு போட்டிருக்கிற இந்த இந்தியா கூட்டணியினுடைய வியூகம் வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்க போகுது. உங்களுக்கு ஏற்கனவே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி கூட்டணி இருந்ததுல ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அந்த யூபிஏ தான் இப்போ யூபிஏ ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. அந்த யூபிஏ ப்ளஸ் தான் இந்தியா கூட்டணி.
அந்த அடிப்படையில் ஆம் ஆத்மி உள்ள வந்திருக்கிறது, சமாஜ்வாதி கட்சி உள்ள வந்திருக்கிறது, ஆர்ஜேடி உள்ள வந்திருக்கிறது, இன்னும் நிறைய கட்சிகள் வந்திருக்கிறாங்க. மொத்தம் நாற்பது கட்சி இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. பிஜேபி எத்தனை கட்சி நீங்கள் எண்ணிக்கோங்க நீங்க. அப்போ அதனால உங்களுக்கு இந்த கட்சிகள்லாம் சேர்றதுனால குஜராத்தா இருக்கட்டும், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஏன் பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல், உத்தரப்பிரதேஷ், பீகார்ல கூட இந்த இந்தியா கூட்டணியினுடைய ஈக்குவேஷன் நல்லா வேலை செய்யப்படுது.
இல்லை, நான் ஆக்சுவலாக பி நான் உத்தரப்பிரதேசத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்கணும்.
ம்
ஏன்னா வந்து தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் தான் நிர்ணயிக்கும்.
ம்
யார் உத்தரப்பிரதேசத்தில் அதிக நாடாளுமன்ற தொகுதிகளை வெல்கிறார்களோ அவர்கள் தான் ஆட்சியை பிடிப்பார்கள். தொடர்ந்து இரண்டு முறை வந்து பாஜக தான் அதிக தொகுதிகளை பெற்றது. இப்போ வந்து அகிலேஷ் யாதவோட கூட்டணி வச்சிருக்கீங்க. இப்போ ராமர் கோயில் வேற திறந்துருக்காங்க. அதோட அலையெல்லாம் வந்து பாஜகவுக்கு வாக்குகளாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இல்லை, முடிஞ்சு போச்சு. அதாவது ராமர் கோயிலை கட்டுவேன்னு சொல்லி ஓட்டு கேட்டாங்க, மக்கள் ஓட்டு போட்டாங்க, கட்டியாச்சு. இதுக்கு மேல சொல்றதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை. அதால எதுக்கு ஓட்டு போட்டாங்களோ அதுக்கான கோரிக்கை நிறைவேறந்து விட்டது. திருப்பி அதுக்கு ஓட்டு போடுவாங்க நான் யோசிச்சிங்கன்னா போட மாட்டாங்க மக்கள். அந்த அளவுக்கு மக்கள் யாரும் முட்டாள் கிடையாது, சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல பிஜேபி வாங்கின சீட்டு அறுபத்தி நாலு சீட்டு, இந்த என்டிஏ அலையன்ஸ் வாங்கின சீட்டு அறுபத்தி நாலு சீட்டு, எண்பது சீட்டுல இந்த அறுபத்தி நாலு சீட்டும் பிஜேபிக்கு திருப்பி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பத்துல இருந்து பதினஞ்சு சீட்டு அடி வாங்க போகுது. எப்படின்னா, உங்களுக்கு போன முறை சமாஜ்வாதி கட்சி வாங்கின பர்சன்டேஜ், காங்கிரஸ் உடைய பர்சன்டேஜ், லெஃப்ட் விங் இடதுசாரிகளோட பர்சன்டேஜ், இதெல்லாம் கூட்டி கழிச்சு நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜேபி உடைய வாங்கின பர்சன்டேஜை விட பர்சன்டேஜ் கூட வருது. அப்போ இந்த பர்சன்டேஜ் வாக்கு சீட்டாக கன்வெர்ட் ஆகும்போது எங்களுடைய ப்ரெடிக்ஷன் என்னன்னா, எண்பது சீட்ல இந்தியா கூட்டணிக்கு முப்பத்தஞ்சு சீட்ல இருந்து நாற்பது சீட் நாங்கள் அள்ளிடுவோம் நாங்கள். அப்போ அறுபத்தி நாலு சீட் இருக்கிற பிஜேபி நாற்பது இறங்க போது உங்களுக்கு
ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல எத்தனை சீட்டுகளை வென்றார்கள் காங்கிரஸ் ஆகட்டும் அகிலேஷ் யாதவ் கட்சி ஆகட்டும்.
காங்கிரஸுக்கு ரெண்டு சீட்டு தான், சரிங்களா?
ம்
அகிலேஷ்க்கு ரொம்ப குறைவு, சொற்ப இருபது கிலோ சீட் தான் வச்சிருந்தாங்க அகிலேஷ் யாதவுக்கு.
ம்
இப்போ இந்த முறை அதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ் இருக்கட்டும், இடதுசாரிகளாக இருக்கட்டும், சந்திரசேகர் ஆசாதுடைய பீம் ஆர்மியா இருக்கட்டும், உங்களுக்கு சமாஜ்வாதி கட்சியாக இருக்கட்டும், இன்னும் நிறைய கட்சிகள், அப்னா தால்னு ஒரு கட்சி இருக்கு உத்தரப்பிரதேசில், அந்த கட்சியாக இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து ஒரு மெகா கூட்டணி உருவாக்கி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து யூபியில் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சீட்டு வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அதற்கு நாங்கள் எடுத்திருக்கிற ஸ்ட்ராட்டஜி, வியூகம், கூட்டணியை தாண்டி அங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு சமூக நீதி சார்ந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், அக்னி பாத்துன்னு திட்டம் கொண்டு வந்தாங்க பிஜேபியில்.
ஆமாம், மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது.
இந்த ஒன்று மிகப்பெரிய திட்டம், அது ஃபெயிலியர் திட்டம் அது வச்சுக்கோங்களேன்.
ம்
அக்னிபாத் திட்டத்தில் போயிட்டு நாலு வருஷம் நான் ட்ரைனிங்ல இருந்தேன்னா எனக்கு உயிர் இருக்குமான்னு தெரியாது, அதுக்கப்புறம் வேலை கிடைக்குமா கிடைக்காதான்றதை தாண்டி எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லா திட்டம். அந்த திட்டத்துக்கே லட்சக்கணக்கான இளைஞர்கள் உத்தரப்பிரதேசத்திலும் பீகார்லையும் அப்ளை பண்ணாங்க.
நம்ம பார்த்துருப்போம். அப்போ அப்போ தெரிஞ்சுக்கோங்க உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ பெரிய வேலையின்மை நிலவுகிறதுன்னு. தமிழ்நாட்டில் ஒரு தாக்கம் தெரியாது, ஆனால் யூபிலையும் பீகார்லையும் பெரிய வேலையின்மை நிலவுகிறது. அதை சரி செய்வதற்கு காங்கிரஸ் திட்டங்கள் என்னென்ன சொல்லியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு முப்பது லட்சம் அரசு துறை வேலை வாய்ப்புகளை நிறைவேற்றுவோம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பை மீண்டும் எடுத்து அதன் அடிப்படையில் ஓபிசி ரிசர்வேஷன், ஓபிசி இடஒதுக்கீடை நீட்டிக்க வேண்டுமா வேணாமான்ற விவாதத்துக்கு போயிடும். தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு எது இடஒதுக்கீடு இருக்கு, ஓபிசிக்கு ஐம்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு இருக்கு தமிழ்நாட்டில். அப்போ இங்கே நம்ம அந்த கட்டத்தை தாண்டி வந்துட்டோம். அதில் நமக்கு இன்னைக்கு இடஒதுக்கீடு வேணுமா வேணாமான்னா அது பெரிய டிஸ்கஷன் தமிழ்நாட்டில் தேவைதான். ஆனால் இங்கே சில பேர் வேணான்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனால் யூபியில் அது அடிப்படையாக இருக்கிறது. அடிப்படை உணவு, உடை, இருப்பிடம் மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல போய் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா காங்கிரஸ் எடுத்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னார். டேட்டாவை ரிலீஸ் பண்ணல, புதுசாகவும் டேட்டா எடுக்கல. சரிங்களா? இந்த பத்து ஆண்டுகள்ல முழுக்க முழுக்க ஓபிசி மக்களை திரு narendra modi ஏமாத்தி இருக்கிறார் பத்து வருஷமும். சரிங்களா? அப்போ காங்கிரஸ் கட்சி எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம், அதன் மூலமாக ஓபிசி இடஒதுக்கீட்டை நீட்டிக்கணுமா வேணாமான்ற விவாதத்தை கொண்டு போயிருவோம் நாங்க. பீகார்லையும் யூபிலையும் இது மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி, மிகப்பெரிய வியூகம். இதற்கு பிஜேபி கிட்ட என்ன வியூகம் இருக்கு? ஒரு வியூகமும் கிடையாது. ஸோ இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அதே மாதிரி உங்களுக்கு இளைஞர்களுடைய சமூக நீதி சார்ந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, மூன்றாவது விவசாயிகளுடைய ஆதரவு. இப்போ இன்னைக்கு டெல்லியில போராடக்கூடிய விவசாயிகள்லாம் யாரு? மேற்கு உத்தரப்பிரதேசம், கிழக்கு ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், இந்த நான்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய விவசாயிகள் தான். அப்ப இந்த நான்கு விவசாய நான்கு பகுதிகளை சார்ந்த விவசாயிகளோட கோரிக்கை என்ன? குறைந்தபட்ச ஆதரவு விலை. நாங்க சொல்லல, மோடி தான் சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாலுல, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா குறைந்தபட்ச ஆதரவு விலையை நான் உயர்த்தி கொடுக்குறேன்னு சொன்னார். அதே மாதிரி இப்போ இந்த விவசாய சட்டங்களை ரத்து பண்ணும் அவர் தான் சொன்னார். சொன்னது அவரு, ஆனா சொல்றதே அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, போய் சொல்றாரு. அப்போ விவசாயிகள் எதிர்த்து போராட்டம் பண்றாங்க. எங்க தேர்தல் வாக்குறுதி என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து குறைந்தபட்ச ஆதரவு விலை எம்எஸ்பி சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கான திட்டங்கள் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி இந்த திட்டங்கள் தான் எங்களுடைய நாயகனாக இருக்க போகிறது. கூட்டணி வியூகம் ஒன்று, இன்னொன்று எங்களுடைய தேர்தல் அறிக்கை ஒன்று. இதெல்லாமே உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற பின்தங்கிய மாநிலங்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. பிஜேபி கோயில் கட்டிட்டாங்க, கட்டி முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அதை பேசுறதுக்கு ஒன்றும் அங்கே இல்லை. இதுக்கு மேலங்க
ஏற்கனவே வந்து இந்தியா கூட்டணியில் இருந்த மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து வெளியேறிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன? ஏன் அவங்க வெளியேறினாங்க? ஏன் வந்து இந்தியா கூட்டணியில் அவங்க நீடிக்கல?
இல்லை. மமதா பானர்ஜி இந்தியா கூட்டணி விட்டு எப்போ வெளியில போறேன்னு சொல்லவே இல்லை. இந்தியா கூட்டணிக்குள்ளதான் நான் இருக்கிறேன்னு சொன்னாங்க. வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்துல தனியா நிற்பேன்னு சொன்னாங்க. நாங்க உங்களுக்கு சீட் ஷேரிங் பண்ணுவோம், ஆனா ரொம்ப குறைந்த தொகுதிகள் தான் நாங்க தருவோம் அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுச்சுன்னா, எங்களுக்கு எங்களுடைய சக்திக்கு எங்களுக்கு ஐந்து பர்சன்ட் வாக்கு பர்ஸ் ஓட்டு வங்கி இருக்கு, வாக்கு வங்கி இருக்கு, எங்களுக்கு வந்து ரெண்டு தொகுதி பத்தாது, எங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஏழு எட்டு தொகுதியாவது கொடுங்கன்னு நாங்கள் கேட்டோம். அது முடியாதுன்ட்டாங்க.
அதன் பிறகு காங்கிரஸ் முதிர்ச்சியோட இந்தியா கூட்டணி எப்படியாவது காப்பாற்றிட முடியுமான்னு நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலையும் திரிணாமுல் காங்கிரஸுக்கு வெளியிலிருந்து ஆதரவு நாங்கள் முடிவெடுத்தோம். சரிங்களா? ஒரு தேசிய கட்சி, ஆறு பர்சன்ட் ஓட்டு இருக்கிற கட்சி, சரிங்களா? நாங்க வந்து தேர்தலில் போட்டியிட மாட்டோம், திரிணாமுல் காங்கிரஸுக்கு முழு ஆதரவு எடுப்போம் என்கிற ஒரு முதிர்ச்சியான ஒரு நிலையை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் வெஸ்ட் பெங்கால். அதுவே இந்தியா கூட்டணி பலமாக நாங்கள் பார்க்குறோம். அவங்க வந்து என்னதான் பிடிவாதத்தனமாக நான் தனியாக தான் நிற்பேன்னு சொன்னாலும் அவங்க பிடிவாதத்துக்கே நாங்கள் பின்னாடி போய் நாங்கள் ஆதரவு தெரிவித்து அதன் மூலமாக நாற்பத்தி ரெண்டு சீட்ல பிஜேபி எங்கேயாவது டைட் பண்ண முடியாதா அப்படின்னு காங்கிரஸும் சரி இடதுசாரிகளும் சரி திட்டமிடுறோம். அப்போ அந்த அடிப்படையில் நீங்க இந்தியா கூட்டணியுடைய ஈக்குவேஷன்ஸ் ஃபார்முலா எல்லாமே பிஜேபிக்கு எதிரானதாக இருக்கு. இன்னும் சொல்ல போனால் பாசிட்டிவாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க சொல்லக்கூடிய முன்னூத்தி எழுபது சீட்டோ நானூறு சீட்டோ வாய்ப்பே இல்லை, அது வாய்ப்பே இல்லை. போன முறை எதிர்கட்சிகள்லாம் தனித்தனியா நின்னதுனால அவங்க முந்நூறுக்கு மேல சீட்டு வாங்கியிருந்தாங்க. இந்த முறை எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்து நிற்கிறதுனால சத்தியமா நிச்சயமா அவங்களால இருநூறு சீட்டோட தாண்ட முடியாது. இதான் யதார்த்தமாக இருக்கு.
சரிங்க சார். பீகாரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்க்கான அந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது சார்? ஏற்கனவே ம்
பிரகாசமா இருக்கு, ரொம்ப ரொம்ப பிரைட்டா இருக்கு. எப்படின்னா நிதிஷ்குமாருக்கு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. பீகாரி மக்கள் அவரை ஒரு துரோகியாக பார்க்கிறாங்க. ஏன்னா அவருக்கு வாக்களித்ததே அந்த மாநிலத்தினுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாரு எடுப்பாரு, அதன் அடிப்படையில் அங்க இருக்கிற ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பாரு நம்பி ஓட்டு போட்டாங்க. யாரு? நிதிஷ்குமாருக்கு. ஆனா நிதிஷ்குமார் அந்த அந்த டேட்டாவை எடுத்து குப்பையில தூக்கி போட்டாரு. அந்த டேட்டா இன்னைக்கு ஒத்த பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால அந்த மக்கள் அவர் மேல செம்ம கடுப்புல இருக்காங்க. அப்ப அந் அதுக்கு எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஆர்ஜேடி, நம்ம லாலு பிரசாத் யாதவுடைய மகனா இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக பேசுகிறார், முதிர்ச்சியோட பேசுகிறார், காங்கிரஸ் கூட்டணி நிற்கிறார்.
தேஜஸ்வி
தமிழ்நாட்டில் எப்படி திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவாக இருக்கிறதோ அதே மாதிரி பீகார்லையும் உங்களுக்கு நாற்பது சீட்ல பெரும்பான்மை சீட்டை காங்கிரஸ் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிஜேபிக்கு அங்கே இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க சொன்னதெல்லாம் அவங்க கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்க வேணாங்க, நீக்கியாச்சு. அவங்க வந்து ராமர் கோயிலை கட்டுவேனாங்க, கட்டியாச்சு. இதுக்கு மேல அவங்களுக்கும் சொல்றதுக்கு வேற எதுவும் இல்லை. இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறது என்னன்னா சிஏ கொண்டு வரேன்னு சொல்றாங்க. சிஏவோட தாக்கம் மேற்கு வங்கம் அசாமை தாண்டி வேற எங்கேயும் எடுக்க எடுபட போறது இல்லை. ஏன்னா சிஏ பிரச்சனை வெறும் வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம் அந்த வடகிழக்கு மாநிலங்கள் சுத்தி தான் இருக்கிற பிரச்சனை அது. அதனால அது ராஜஸ்தான்லயோ மத்திய பிரதேசத்திலயோ தாக்கத்தை ஏற்படுத்தணும்னா நிச்சயமா தாக்கத்தை ஏற்படுத்தாது. யூசிசியும் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடும் உத்தரகாண்ட் என்கிற ஒரு மாநிலத்துக்குள்ள தான் வந்திருக்கே தவிர இந்தியா முழுக்க அது வரல. இந்தியா முழுக்க கொண்டு வருவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அது இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் அதை ஏற்றுப்பாங்களான்னா ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு சில பாக்கெட்ஸ்ல இருக்கிற ஒரு அஞ்சு பர்சன்ட் சங்கி எவனாவது இருந்தானா அதை ஆதரிப்பான். பட் பெரும்பான்மை மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்கு அவங்களுக்கு சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஒன்று சாதனையை சொல்லணும், இல்லை செய்ய போறதை சொல்லணும். பத்து வருஷம் சாதனை சொல்றதா இருக்கா அவங்களுக்கு? ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு சாதனைன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு எதுவும் கிடையாது. சரிங்களா? சாதனை என்ன? பத்து வருஷம் இந்தியாவில் வேலையின்மை அதிகரித்திருக்கிறது, ஊட்டச்சத்து குறைபாடுல இந்தியா பாகிஸ்தானை விட பின்னாடி இருக்கிறது, உங்களுக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம் பின்தங்கி இருக்கிறது, சரிங்களா? சிறு குறு தொழில் பண்ணவங்களாம் ஐம்பது விழுக்காடு கதவை மூடிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ இதுதான் இவங்களுடைய இந்த லட்சணமா இருக்கு இந்த இத்தனை வருஷத்துல. அப்போ இதை பார்க்க பார்த்து தானே இருக்கிறோம். அதனால சோசியல் மீடியாவில் எழுதக்கூடியவங்களோ கருத்து கணிப்புகள் இல்லை, கருத்து திணிப்புகளோ பிஜேபிக்கு சாதகமாக எழுதிட்டு இருக்கிறாங்க. பட் ஆக்சுவலி கிரவுண்டில் களத்தில் அப்படி இல்லைன்றதான் எங்களுடைய பார்வையாக இருக்கு.
சரிங்க சார். அடுத்த கேள்வி என்னென்னா, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இந்தியா கூட்டணி வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வந்து வட மாநிலங்களில் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் திரு arvind kejriwal அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன நோக்கத்துக்காக அவர் கைது செய்ய? ஏன்னா இந்தியாவில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க, இந்தியா கூட்டணிலேயே நிறைய தலைவர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது arvind kejriwal அவர்களை மட்டும் ஏன் கைது செய்யணும்? அதோட பின்னணி என்ன? அவர் அவர் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சதாலே வந்து ம்
வேற என்ன இருக்கலாம்? அடிப்படையிலேயே பயம் தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம்
பிஜேபிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு பயம் இல்லைன்னா எதற்காக arvind kejriwal இப்போ கைது பண்ணுறீங்க? எதுக்கு சிப்பு சோரனை கைது பண்ணுறீங்க? எதுக்கு எங்களுடைய வங்கி கணக்கு, காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை நீங்கள் முடக்குறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஐடி டிபார்ட்மெண்ட் இஷ்யூ பண்ண ஒரு நோட்டீஸ், பதினாலு லட்ச ரூபாய்க்கு ஏதோ வரி கட்டாமல் இருந்ததாக ஒரு தகவல். அது நோட்டீஸ் தான். அது அது உங்களுக்கு வழ கோர்ட்டில் பதியப்பட்ட வழக்கும் இல்லை, நோட்டீஸ் தான் அது. அந்த நோட்டீஸை காரணமாக காட்டி பதினோரு பேங்க் அக்கௌண்ட்டில் ஒம்பது பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஒன்றிய அரசு, இந்த பிஜேபி அரசு. நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் தேர்தலில் வா பார்க்கலான்னு சொல்லியிருக்கணும். களத்தில் நீங்கள் எங்களை கூப்பிடணும். அதை விட்டுட்டு நான் அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணுறது, சிபு சோரனை கைது பண்ணுறது, ஐடி ரைடு வர்றது, இடி இடி ரைடு வர்றது, இதெல்லாம் எதை காமிக்குதுன்னா அவங்க பயந்து போயிருக்காங்கன்றது காமிக்குது. வேற ஒன்றும் சிம்பிளாக இல்லை, சரிங்களா? எதற்காக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கைது பண்ணணும்? ரைட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவர். அப்போ இதெல்லாமே அவங்களுடைய பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மற்றபடி இதில் அவங்க ஒன்றும் பெருசாக சொல்றதுக்கு இல்லை. உண்மையிலேயே அண்டர் கரண்ட்ல பிஜேபி சார்ந்தவங்க மிகப்பெரிய அச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா எப்படியாவது அடுத்த முறை பதவிக்கு வந்துடணும். குறிப்பாக narendra modi அவர்களும் அப்படி தான் இருக்கிறார். யோசிச்சு பாருங்களேன், இருபத்தி மூணு வருஷம் பதவியில இருந்த ஒருத்தர், டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் பதவியில இருந்த ஒருத்தர் ஜூனுக்கு அப்புறம் பதவி இல்லைன்னா அவர் ம மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மனநிலை வந்துடக்கூடாதுன்னு எதெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்றாங்க. அதனால தான் நான் சொன்னேன், வேடிக்கையாக சொன்னேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல இஷ்யூ பண்ண நோட்டீஸுக்கு அது முடிஞ்சே முப்பது வருஷம் ஆகுது. லிமிடேஷன் பீரியடே முடிஞ்சு போச்சு. அதுக்கு அதுக்கு இப்போ ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அதுக்கு பேங்க்கும் தலையாட்டுது. அப்போ இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுன்னு தெரியாம, எதை குடிச்சா பித்தம் தெளிவுன்னு தெரியாம எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து போயிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சார். இப்போது இந்தியா முழுக்க பேசணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வருது. ஏன்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த சூழ்நிலை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பாஜக எதிர்ப்பலை இருந்துச்சு, ரொம்ப அக்ரெசிவாக செயல்பட்டாங்க.
திமுக ஆகட்டும், திமுகவோட கூட்டணி கட்சிகளாகட்டும், இந்த கோ பேக் மோடி, அந்த கருப்பு பலூனை பலு பறக்க விட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்ரெசிவாக இருந்தாங்க. அந்த அக்ரெசிவ் இல்லை. அதே போல் திமுகவோட இந்த மூன்று ஆண்டு கால ஆட்சி வந்து மிகப்பெரிய மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெற்ற வெற்றியை திமுக கூட்டணி இந்த முறை பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கருத்து கணிப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த கருத்து கணிப்பை? இல்லை ஒப்புக்கொள்கிறீங்களா, இல்லை வந்து அதுலேருந்து மாறுபடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சார், பொதுவாகவே ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குன்னா அந்த கட்சிக்கு எதிர்ப்பு அலை உருவாவது இயற்கை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? மக்கள் அந்த கட்சி மேலே ஒரு வெறுப்பை கொஞ்சம் கொஞ்சமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அந்த அடிப்படையில் திமுகவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு விதமான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஆனால் அது பெரிய அளவில் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுடைய அந்த தேவை அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் யார் வரப்போறான்றது கிடையாது, டெல்லியில் யார் வரப்போறான்றதை பொறுத்து தான் இருக்கு. நீங்கள் தமிழ்நாடு தேர்தல் எடுத்தீங்கன்னா நம்ம தனியாக பேசுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்றத்தை யார் கைப்பற்ற போறாங்க, டெல்லியில யார் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு வரும்பொழுது
இல்லை, இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாலில் அதிமுக ஏன் வந்து முப்பத்தொம்பது தொகுதியில் வெல்ல வேண்டும்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக ஜெயிப்பதற்கான காரணம் ரெண்டு. ஒன்று, காங்கிரஸ் மேல இருந்த அதிருப்தி, சரிங்களா? மிகப்பெரிய அதிருப்தி. அது வந்து டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல இருந்து, நிலக்கரி ஊழல்ல இருந்து, அப்படின்னு வைக்க குற்றச்சாட்டுல இருந்து, உங்களுக்கு வந்து கூடங்குளம் அனல் மின் நிலையம், ஈழ பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டை எங்க மேல அடுக்கி எங்க எங்க எங்களுடைய பேரையே கெடுத்து பிஜேபியை சார்ந்தவங்க மற்ற அமைப்புகள்லாம் எங்கள் பேரை கெடுத்து அதன் மூலமாக அதிமுக தமிழ்நாட்டில் ஒரு ஸ்பேஸ் வந்துச்சு. ரெண்டாவது, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒழுங்கா போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு ஆறு தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். ஆறு தொகுதிகளை டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதுவும் போனதுனால திமுகவுக்கும் ஜீரோ, காங்கிரஸுக்கும் ஜீரோ ரெண்டாயிரத்தி பதினாலுல. அப்பவே நாங்கள் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம பிரியக்கூடாதுன்னு. ஸோ ரெண்டாயிரத்தி ஆமாம், ஏன்னா அந்த காங்கிரஸும் திமுகவும் சேரும்போது ஒரு கேட்டலிஸ்ட் உருவாகும்.
அப்போ சேர்ந்தவங்க தான் இன்னும் பிரியவே இல்லை. ம் ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகங்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஓபிசி எம்பிசி சமூகங்களுக்கான ஒரு ஆதரவான கூட்டணியாக அது உருவாகி இருக்கிறது. அப்படிதான் நான் பார்க்குறேன். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி நாலு வரைக்கும் அது அப்படியே தக்க வைக்கப்பட்டிருக்குது. அதனால தமிழ்நாட்டில் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வரும்பொழுது தமிழ்நாடு மக்கள் மோடியை முழுக்க வெறுக்கிறாங்க. ஒரு சில பாக்கெட்ஸில் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வேணா மோடி ஆதரிப்பாங்க. நான் ஆதரிக்கவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். மோடிக்கு ஆதரவு தமிழ்நாட்டில் இருக்கு, பட் அதோட பர்சன்டேஜ் ரொம்ப குறைவாக இருக்கிறது. rahulgandhi பிரதமராக வர வேண்டும் அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்கிற எண்ண ஓட்டம் உள்ளவங்க, இல்ல மோடி வரக்கூடாது, யார் வந்தாலும் பரவாயில்ல மோடி மட்டும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய மன ஓட்டம் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ அதுதான் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணிக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு ஒளி தெரியுது.
ம்.
அந்த அடிப்படையில் நிச்சயமா வந்து நாற்பது நாற்பது தொகுதி தமிழ்நாட்டில் நாங்கள் ஜெயிக்க தான் போகிறோம். நான் அதுதான் முதலே சொன்னேன், தமிழ்நாட்டில் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் கவனம் செலுத்துறது, குறிப்பாக காங்கிரஸ் கட்சி கவனம் செலுத்துறது வட இந்தியா தான். வட இந்தியாவில் என்ன மாதிரியான ஈக்குவேஷன்ஸை போட்டு எப்படி தட்டிட்டு வர முடியும், பிஜேபி எப்படி நம்ம இரநூறு சீட்டு கீழே தள்ள முடியுன்றதான் எங்களுடைய பிளானாக இருக்குது. அதனால தான் ஆம் ஆத்மி கூட்டணி வச்சிருக்கோம் நாங்கள். நீங்கள் ஆம் ஆத்மி பாருங்க, அடிப்படையிலே காங்கிரஸ் எதிர்ப்பில் உருவான கட்சி, காங்கிரஸ் எதிர்ப்பில் உருவான கட்சி, இந்தியா ஊழலுக்கு எதிரான இந்தியா கம்யூனிஸ்ட் உருவான கட்சி.
ஆமாம்.
அந்த கட்சியே காங்கிரஸிடம் வந்து சீட்டு கொடு சீட்டு ஷேர் பண்ணிக்கிற லெவலில் நாங்கள் இன்னைக்கு வளர்ந்துருக்கிறோம்.
ம்.
அந்த கட்சியும் வளர்ந்துருக்கிறது.
ம்.
அப்போ இதுல என்ன தெரியுதுன்னா, காங்கிரசினுடைய யானை பலம், தொண்ணூறுகள் இருந்த யானை பலம் காங்கிரஸ்க்கு மீண்டும் கிடைச்சிருச்சு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு வட இந்தியாவில் பழைய மதசார்பற்ற ஜனநாயக வாக்குகள் இருக்குல்ல, அந்த வாக்குகள் காங்கிரஸ்க்கு மீண்டும் வந்துருச்சு. அப்போ நீங்க பிஜேபி எப்படி நீங்க வந்து ஜெயிக்கும்னு சொல்றீங்க? அப்போ உங்களுக்கு இதுதான் எங்களுக்கு இருக்கிற பெரிய வியூகமா இருக்குங்க. டெல்லியா இருக்கட்டும், எங்கெங்கெல்லாம் ஆம் ஆத்மி பலமாக இருக்கிறதோ ஓரளவுக்கு வாக்கு வங்கி. இப்போ குஜராத்தில் நல்ல பர்சன்டேஜ் வாங்கினா போன சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸும் ஆம் ஆத்மி கூட்டணி போட்டிருந்தா குஜராத்ல ஜெயிச்சிருக்கலாம், ஆனா போடலை.
ஆமாம்.
அதே மாதிரி பஞ்சாபா இருக்கட்டும், ஹரியானா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், ஹிமாச்சல் பிரதேசா இருக்கட்டும், மேற்கு உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், இங்கெல்லாம் ஆம் ஆத்மியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. இந்த பகுதிகளில் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சேர்றாங்கன்னா கண்டிப்பா அது வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். அப்போ இதெல்லாம் வச்சு தான் நான் சொல்றேன், இதெல்லாம் வச்சு தான் நான் பார்க்குறேன் பிஜேபி இரநூறு சீட்டுக்கு மேலே வராதுன்ற நான். ஸோ பெரும்பான்மை சீட்டுகளை இந்தியா கூட்டணி தான் எடுக்க போகிறது. டெல்லியில ஆட்சி மாற்றம் நிகழப் போகிறது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து சின்னம் வந்து மிகப்பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் வந்து உதயசூரியன் போட்டிடுறாங்க. மற்ற சின்னங்கள் எல்லாம் வந்து தனி சின்னங்கள். காங்கிரஸ் வந்து கை சின்னம், உங்களுக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க சொந்த சின்னத்தில் போட்டிடுறாங்க. அப்படி போட்டியிடும்பொழுது மக்களோட மனநிலை மாறாதா? உதயசூரியன் இரட்டை இலை அப்படின்னா சரி நான் உதயசூரியனுக்கு போடுறாங்க அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. சைக்காலஜிக்கலாக வந்து உதயசூரியன் சாரி இரட்டை இலையா இல்லை வந்து வேறொரு சின்னையா, பானையா இல்லை வந்து அருவாள் சுத்திலா அப்படின்போது இரட்டை இலை தானே மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த சின்னமும் வந்து ஒரு முக்கிய பங்காற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இல்லை, உண்மைதான். நீங்கள் எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட்ல சின்னம் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும், அதை நான் மறுக்க மாட்டேன். உதயசூரியன் சின்னம்னா எல்லாருக்கும் மனசுல பதிஞ்ச ஒரு சின்னம். கை சின்னம்னா காங்கிரஸ்ன்னு எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி கதிரருவாள்லாம் அது கம்யூனிஸ்ட் கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் ஏன் பானை சின்னம் கூட உங்களுக்கு பிரபலமான சின்னம் தான். உங்களுக்கு சிதம்பரம் தொகுதியிலோ விழுப்புரம் தொகுதியிலோ பிரபலமான சின்னம் தான். ஆனால் வந்து உங்களுக்கு மற்ற சின்னங்கள் இப்போ வந்து மதிமுக என்ன சின்னம் வாங்க போறான்னு தெரியல, பம்பரம் கேட்குறாங்க, எனக்கு வரப்போது தெரியல. அவங்க முஸ்லீம்களுக்கு ஏனி சின்னம், ஏற்கனவே முஸ்லீம்களுக்கு ஜெயிச்ச தொகுதி தான் அது ராமநாதபுரம், அதில் அங்கேயும் பிரச்சனை இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சின்னம் ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட இப்போ நிற்கிற வேட்பாளர்கள் தொகுதிக்கு புதுசானவங்க கிடையாது.
ம்.
இப்போ நிற்கிற வேட்பாளர்கள் தொகுதிக்கு ரொம்ப பாப்புலராக இருக்காங்க. அதனால அவங்க பேர் சொன்னாலே தெரிஞ்சு போயிடும் எம்பி யாருன்னு.
ம்.
ஸோ சின்னத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல பெரிய சவால் இருக்காது. இப்போ சிதம்பரம் தொகுதியில் முனைவர் தொல் திருமாவளவன் யாரும் எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? யாரும் அவர் தெரியும்னு சொல்ல போறதில்ல.
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அவ்வளோ அலைகள் இரு அவ்வளோ மோடி எதிர்ப்பலை, பிஜேபி எதிர்ப்பலை அப்படி இருந்தாலும் மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசம் தான் அவர் வெற்றி பெற்றார்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் வந்து எப்படி அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
இல்லை போன முறையே அவரை தோக்கடிப்பதற்கு ஒட்டுமொத்த பிஜேபி மிஷினரி உள்ள இறங்கியிருந்தாங்க. ஒட்டுமொத்த மதவெறி சாதிவெறி கும்பலும் வேலை பார்த்தது எனக்கு தெரியும். அது மாதிரி இந்த முறையும் வேலை பார்ப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து உங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி மாறி போச்சு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆம் ஆத்மி தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஆம் ஆத்மியாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளுடைய அந்த கூட்டணியினுடைய நட்புணர்வு நெருக்கம் ரொம்ப நெருக்கமாக இருக்குன்றனா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நல்லா இருந்துன்னு சொல்கிறீங்க, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இருக்குன்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அந்த நட்புணர்வு, அந்த டைட்னஸ் கூட்டணிக்குள்ள பலமாக இருக்குன்னு சொல்கிறேன் நான். ரெண்டாவது மக்களும் மோடி எப்படியாவது விரட்டணும்னு நினைக்கிறாங்க, மோடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்கு தமிழ்நாடு மக்கள் இந்த முறை நிச்சயமாக இங்கே தான் போட போகிறாங்க.
சரிங்க சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம தேர்தல் நெருங்க நெருங்க அந்த ட்ரெண்டு, பொலிட்டிக்கல் ட்ரெண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், யார் வெற்றி பெறப் போகிறார்கள், எந்த தொகுதியை யார் வெல்லப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, thank you.